அருட்பெருதி எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க கொல்லா சர்க்குருநாதா சன்மார்க்க சங்கம் தழைக்க அருள் தாத்தா சிவசரணம் குருவே சரணம் குலத்திடையும் கொடியன் ஒரு குடித்தனத்தும் கொடியேன் குறிகளிலும் கொடியன் அன்றி குணங்களிலும் கொடியேன் மலத்திடையே புழுத்த சிறு புழுக்களிலும் கடையேன் வன்மனத்து பெரும் பி வஞ்சனெஞ்ச புலையேன் நலத்திடைவோர் அணு அளவும் நண்ணுகிலேன் பொல்லா நாய்க்கு நகை தோன்ற நின்றேன் பேய்க்கும் மிக இழிந்தேன் நிலத்திடை நான் ஏன் பிறந்தேன் நின் கருத்தை அறியேன் நிர்புணனே நடராஜ புணமணி விளக்கே ஏளக்கரியாயிருட்டரையில் கவிழ்ந்து கிடந்தழு விம்முகின்ற புலவீனும் மிக பெரிதும் சிறியேன் அலக்கரியா துயர்கடலில் விழுந்து நடுங்காலம் அலைந்தலைந்து மெலிந்த தூரும் பதனில் மிக தூரும் பேன் கொடுமையேலாம் கிளைத்த பழுமரத்தேன் கெடுமதியேன் கடுமையினேன் கிரிபேசும் பேசும் வெறியேன் புவிடை நான் என் பிறந்தேன் அந்தோ கருணை நடத்தரசேனின் கருத்தை அறியேனே அறியாத பொறியவர்க்கும் இழிந்த தொழிலவர்க்கும் அதிகரித்து துன்மார்க்கத்தரசு செய்யும் கொடியேன் குறியாத கொடும் பாவ சுமை சுமக்கும் திறத்தேன் கொல்லாமை என்பதை ஓர் குறிப்பாலும் குறியேன் செரியாத மனக்கட ஏன் தீமையலா உடையேன் சினத்தாலும் மதத்தாலும் செறிந்த புதல்ல எரியாத புவியிடை நான் ஏன் பிறந்தேன் இதயமறியேன் மன்றில் இனித்த ஏ ஏனித்த பழச்சாறு வீடு திமிந்த மலங்கொழும் ஓர் இழிவிலங்கில் இழிந்து நின்றேன் இறக்கம் ஒன்றும் இல்லே அனித்த நெறியடை தொடர்ந்து மணித்த உடம்பெடுத்த அறக்கடையறு த மக்கள் பனித்த மன குரங்காட்டி பலிக்குழலும் கொடியேன் பாதகமும் சூதகமும் பயின்ற பெரும் படீரேன் தனித்தகடும் குணத்தேன் நான் ஏன் பிறந்தேன் தனி கருத்தை அறிந்திலேன் சபைக்கேற்றும் ஒளியே ஏறுகின்றேம் என மதித்தே இறங்குகின்ற கடையேன் ஏதமெல்லாம் நிறை மனத்தேன் இறக்கமிலா புலையேன் சிறுகின்ற புலியன ஏன் சிறுதொழிலே புரிவேன் செய்வகை ஒன்றறியாத சிறியறினும் சிறியே மாறுகின்ற குணப்பேதை பேதை மதியதனால் இடிந்தேன் வஞ்சமேலாம் குடிகொண்ட வாழ்க்கை மிக உடையேன் வீறுகின்ற உலகிடை நான் ஏன் பிறந்தேன் மெய்கருத்தை அறிந்திலேன் நடத்தரேயே ஏ அரசர் எல்லாம் மதித்திட பேராசையிலே அரசோடால் எனவே மிகக் கிளைத்தேன் அருளறியா கடையேன் புரசமரம் போர் பருத்தேன் எட்டியென தழைத்தேன் புங்கனவும் புளியெனவும் மங்கி ஊதீர்கின்றேன் பரசும்பகை தெரிந்து கொளே ஏன் தெரிந்தாரை பணியேன் பசையறியா கருங்கள் மனப்பாவிகளில் சிறந்தேன் நீலத்தேன் பிறந்தேன் நின் கருத்தை அறியேன் வியக்கு மணிவன்றோங்கி விலங்கு பரம்பொருளே ஏ பொருளறியேன் பொருளறிந்தார் பொன்று நடித்திங்கே பொங்கி வழிந்துடைகின்றேன் பொய்யகத்தேன் புலையில் மருளறியா திருவாழர் உளங்கயக்கத்திரிவேன் வையுண்டும் உழவுதவா மாடனவே தடித்தேன் வெருளறியா கொடு மனத்தேன் விழக்கிரைத்து கழிப்பேன் வீணர்களில் தலை நின்றேன் விளக்கனைத்தும் புரிவேன் தெருளறியேன் உலகிடை நான் ஏன் பிறந்தேன் எனது திருவுளத்தை அறிந்திலேன் தெய்வ நடத்தவனே ஏ தவம் புரியேன் தவம் புரிந்தார் தமை போல நடித்து தருக்குகின்றேன் உணர்ச்சியிலா சடம் போல இருந்தேன் பவம் புரிவேன் கமரி நீடை பால் கவிழ்க்கும் கடையேன் பயனறியாவஞ்ச மனப்பாறை சுமந்தூழல் வேன் அவம் புரிவேன் அறிவறியேன் அன்பரியேன் அன்பால் ஐயா நின் அடியடைந்தார்க்கு அணுத்துணையும் உதவேன் புரியும் உலகிடை நான் என் பிறந்தேன் நல்ல திருவுளம் அறியே ஞான நடத்திரையே இரையளவும் அறிவொழுக்க திச்சையிலேன் அருகில் று வாடுகின்றோர் எல்லார்க்கும் கிழிந்தேன் பொவோ நன்மையெல்லாம் போக்கில் விட்டு தீமை புரிகின்றேன் எரிகின்ற புது நெருப்பில் கொடியேன் நிறையளவோ முறையளவோ நிலை அளவும் தவிந்த நெடுஞ்சால நஞ்சகத்தேன் நிலவிடம் போல்வேல் கரையளவா உலகிடை நான் என் பிறந்தேன் நினது கருத்தறியேன் கருணை நடம் காட்டுகின்ற குருவே ஏ உவர் கடல் போல் கலைகளிலும் செவ கழிப்பினிலும் சிறந்து மிக கழித்து நிறைகின்றேன் நட்டுகின்ற ஆபத்தில் ஒரு சிறிதும் உதவேன் நெடுந்தூரம் ஆழ்ந்துதவா படுங்கிணறு போல் ஆட்டுகின்ற அருட்பெருமை ஒரு சிறிதும் தெரியேன் அச்சமீலேன் நாணமீலேன் அடக்கம் ஒன்றும் இல்லேன் குட்டுகின்ற உலகிடை நான் ஏன் பிறந்தேன் நினது குறிப்பரியேன் மன்றில் ஏ இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் உங்களுக்கு எந்த துன்பம் வந்தாலும் நேராக வடலூருக்கு செல்லுங்கள் வளல் பெருமான் காலை கெட்டியாக பிடித்துக் கொள்ளுங்கள் சுத்த போசன முறையை பின்பற்றுங்கள் அதாவது சைவ உணவு முறையை கடைபிடிங்கள் எந்த உயிரையும் கொள்ளாமல் அதற்கு ஜீவகாரண்யம் செய்யுங்கள் எந்த உயிரையும் தன்னுயிர் போல நேசியுங்கள் அருப்பெருஞ்சோதி ஆண்டவரை வணங்குங்கள் எல்லா துன்பங்களும் நீங்கி நன்மையே உண்டாகும் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பகள் சப்ஸ்கிரைப் செய்யவும் லைக் போடவும் உங்களால் முடிந்தளவு ஷேர் செய்யவும் அருட்பெருஞ்சோதி அப்பெருஞ்சோதி தனிப்பெருங் கருணை அருப்பெருஞ்சோதி எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க வல்லல் மலரடி வாழ்க வாழ்க கொல்லா நெறியே குவலையமெல்லாம் ஓங்குக சர்குருநாதா சர்குருநாதா சன்மார்க்க சங்கம் தழைக்க அருள் தாத்தா பதி சரணம் சிவசரணம் குருவே சரணம்